பல வருடங்களாக முடக்குவாதம் நோயால் பாதிக்கப்பட்டவர் சிகிச்சைக்கு பின்.
ஹலோ, என் பேர் சித்ரா. எக்ஸாக்டாக ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி எனக்கு அந்த ஜாயின்ஸ் எல்லாம் பெயின் தான் வர ஆரம்பிச்சது. சரி, எங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் என்ன தேடும் போது யூடியூப்ல நான் தேவி சரண்யா மேம் பார்த்தேன். இங்கே வந்து இந்த பெயின்லாம் இருக்குது, ரொம்ப குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மேம் வந்து பார்த்தேன் இங்கே. அப்போ தான் இது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்றதை கண்டுபிடிச்சோம். மேம் வந்து it's very initial stage, so it can be reversed, வேகமாக பண்ணிடலாம்னு சொன்னாங்க. I was very hopeless because அந்த பேரை கேட்டு பயந்துட்டேன் டு பி ஹானஸ்ட். ஏன்னா இது கியூரே பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் அவங்க எனக்கு கொடுத்த டைம்ல வந்து ஒன் டூ த்ரீ மந்த்ஸ்ல அது கியூர் ஆகிடும்னு சொன்னாங்க. எனக்கு மெடிசன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபாலோ பண்ணேன். ஏதோ அவங்க சொல்லி வச்ச மாதிரி thirtieth day I don't have any pain. ஷார்ப்பாக I don't have any pain at all. So I was completely happy and cured very well. So thank you so much for helping me. அது இதுக்கப்புறம் I was completely normal. இந்த டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயம் அது. பட் ரீசெண்டாக ஒரு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி all of sudden I started having immune system down என்னன்னு தெரியல, பட் இந்த ஐப்ரோஸ் எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃபேக்ட் ரைட் சைடு ஐப்ரோஸே இல்லை எனக்கு. பட் அகைன் நான் இங்கே தான் வந்திருந்தேன், ஆருஷ்க்கு தேவி சரண்யா மேம் பார்க்க தான் வந்திருந்தேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா again it can be cure, it will take maximum அதே சொன்னாங்க டூ டு ஃபோர் மந்த்ஸ் இதை கியூர் பண்ணிடலாம்னு. Again it's was very shocking to me because again கூகுளில் தேடினா இதை கியூரே பண்ண முடியாது, லைஃப் லாங் இப்படி இருக்கும், இல்லைன்னா ஆப்ரேட் பண்ணி முடி வைக்கணும் அப்படிலாம் சொன்னாங்க. But it is again miracle. Now you can see uh, my eyebrows is perfectly well, thanks to Aarush and Devi Saranya ma'am and her team. Thank you.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் Aarush ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two.